தொடர்ந்து விவாதிப்போம். இது பின்கட்டை சேனல். இன்றைய அரசியல் விவாத நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான ஒரு தலைப்பை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். வீட்டிலிருந்தே ஒருவரால் சிஎம் ஆக முடியுமா அன்ற அந்த தலைப்பில் தான் நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். நிச்சயமாக முடியும் என்று ஒரு பெண்மணி வந்திருக்கிறார்கள். நிச்சயமாக முடியும் என்று இன்னொருவர் வந்திருக்கிறார். நிச்சயமாகவே முடியும் என்று மூன்றாவதாக வந்திருக்கிறார். நிச்சயம் முடியும் என்று நான்காவதாக வந்திருக்கிறார். இப்போ முடியாதுன்னு யாரும் வரலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நாங்க எதிர்த்தரப்புலயே நாங்க ஃபோன் பண்ணி, சார் இப்படி ஒரு தலைப்பு, நீங்க வந்து விவாத நிகழ்ச்சிக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போடா முட்டா, இந்த மாதிரி எவனாவது வருவானாடா, இப்படி ஒரு கேவலமான தலைப்புக்கு வருவானாடா, சோத்தை திங்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது திங்கிறீங்களாடா, அறிவு இல்லடா அப்படின்னு சொல்லி எங்களை திட்டிட்டாங்க. அதனால நாங்க நான்கு பேருமே வைத்து இந்த இந்த ஷோவை நடத்தலாம் என்று திட்டமிட்டு இருக்கின்றோம். அந்த வரிசையில் முதலாவதாக வீட்டில இருந்தே சிஎம் ஆக முடியுமா, யார் பேசுறது சொல்லு.
சார் கண்டிப்பா முடியும். முடியாதுன்னு நீங்க எந்த வகையில சொல்றீங்க நீங்க?
வாயால. ம் ம்
சார் அப்படி சொல்லல சார். எங்க தளபதி நினைச்சா எங்க இருந்து வேணாலும் சிஎம் ஆகலாம் சார்.
ம் ம்
இங்க இந்தியால இல்லாம கூட இங்க சிஎம் ஆகலாம் சார் தமிழ்நாட்டுல.
சார் நான் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லவா சார்?
எப்படி எப்படி எப்படி? ம்
சார் நாங்கெல்லாம் எதுவுமே பண்ணாம வீட்லயே இருந்து நிர்வாகிகளா இருக்கும்போது எங்க தளபதி எதுவுமே பண்ணாம சிஎம் ஆக முடியும் sir.
ஆ.
Valid point, valid point.
ஆ.
வேற யாராவது? வேற வேற
எம்ஜிஆர் அவர் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரா இல்லையா?
நீ பாத்தியாப்பா?
இல்ல அவரு
நீ பாத்தியா? இடைத்தேர்தலை போட்டிட்டு அவர் எத்தனை சுற்றுப்பயணம் போனாருன்னு தெரியுமா? அடிச்சு விடக்கூடாது.
சார்
வேலிட் பாயிண்டா பேசுங்க.
அப்புறம் ஏன் அப்படி சொல்றாங்க?
அவர் வந்து ஆ.
எம்ஜிஆர் படுத்துட்டே ஜெயிச்சாரு, படுத்துட்டே ஜெயிச்சாருன்னு.
ம்
நாங்களும் அதான் சொல்றோம்.
ம்.
ஆ இப்ப நாங்க ட்ரெண்ட நோக்கி போயிட்டு இருக்கோம் சார். இப்ப ட்ரெண்ட்
அது ஜான் கிளப்பி விட்டதுப்பா. ஜான் என்னையாவது சொல்லுவாப்ல.
சார்
ஜான் வந்து என்ன வேணாலும் சொல்லுவாரு. எம்ஜிஆர் வந்து பிஜேபியில தான் முதல் இருந்தாரு அப்படின்னு கூட அடிச்சு விடுவாப்ல. நீங்க அவர் பேசுறதெல்லாம் நம்பாதீங்க. வேற ஏதாவது பேசுங்க. வேற.
அதான் சார் நாங்க ட்ரெண்ட நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ஆ
ட்ரெண்ட் இப்ப என்னது? வொர்க் ஃப்ரம் ஹோம் தான் ட்ரெண்ட்.
ஆ.
வீட்டுல இருந்தே ஜெயிக்கும்.
வீட்ல இருந்தே வேலை பார்க்கறது தான் இப்ப ட்ரெண்ட்.
ம்.
அதே மாதிரி ஏன் அரசியல வீட்ல இருந்து பண்ண முடியாதுன்னு நீங்க எந்த வகையில நினைக்கிறீங்கன்னு தான் எனக்கு
ஆ.
இப்ப ஓட்டு கேட்கும் போது எப்படி ஒவ்வொரு தொகுதி மக்களும் பனையூருக்கு லைன்ல வருவாங்களா எல்லாருமே?
புரியல சார் எனக்கு.
சார் மாற்றம்
இல்ல நாங்க தான்
சார் அதுக்கு சரியான ஐடியா வச்சிருக்கோம் சார்.
சார் மாற்றம் வேணும்ல சார். இப்ப எல்லாரும்
ம்.
மாத்திரம் வேணும்.
ஓட்டு கேக்குற மாதிரி நாங்களும் கேட்டா எங்களுக்கு என்ன மரியாதை?
ஆ நாங்க தான் நாங்க தான் ஆப்
அவங்க தான் வரணும். வா.
ஆ.
வச்சிருக்கோம்ல.
ஆப் வச்சிருக்கோம்.
ஓ, ஆப்ல கேட்பீங்க. ஓகே,
ஆப்ல கேட்டுருவோம்.
ஆ.
சரி
ஆப்லயே நாங்க வந்து அந்த ஓட்டுக்கு ஏதாவது இது இது இருந்தா நாங்க அப்ளிகேஷன் ரெடி பண்ண சொல்லியிருக்கோம்.
சார்
சரி.
அதுலயே ஓட்டு போட்டுக்கலாம்.
எங்களுக்கு என்ன நடக்கும்னா, நாங்க ஓட்டு கேட்க தேவையில்ல சார், மக்களே எங்களுக்காக ஓட்டு கேட்பாங்க.
ம்.
எப்படி
ஆ.
சூப்பரு.
அடிச்சு விடுறங்க. ம் சரி சரி.
மக்
இப்ப
எங்க தளபதியை வச்சு ஒரு வீடியோ எடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தெரு தெருவா வீடியோ போட்டு காட்டுவோம் மக்களுக்கு.
ஆமா.
வீட்டுல இருந்தே பேசுவோம், தளபதி ஜெயிப்பாரு.
ஆமா சார்.
ம்.
ஒரு ஐகானிக் டயலாக் இருக்கு சார். ஒண்ணு நான் ஆபீஸ்ல இருப்பேன், இல்ல வீட்ல இருப்பேன். நீங்க வந்து அங்க ஓட்டு போடுங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
ஓட்டு குமிஞ்சிரும் சார்.
சரி, சூப்பர். நல்ல ஒரு கேணத்தனமான விவாதங்களை முன் வச்சிருக்கீங்க.
ஆ.
அடுத்த கேள்வி, ஒரு மனிதனால் எவ்வளவு மணி நேரம் அழ முடியும்?
ம்.
அதாவது நூறு மணி நேரம் ஒருத்தர் அழுது என்ன சாதனை படைத்திருக்கிறார்.
ஆ.
அவருக்கு அடுத்தபடியா ஒன்பது மணி நேரம் உங்க தலைவர் அழுதிருக்கிறார் அப்படின்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்.
கண்ணீர் இருந்துச்சா?
சார்
எவ்வளவு எவ்வளவு காசு செலவு பண்ணீங்க அந்த கிளிசரின்காக?
சார்.
சார் இல்ல சார், ஒத்துக்கிறோம் சார். ஆக்சுவலா வந்து அஞ்சு நிமிஷம் தளபதி கண்டினியூஸா அழுதாரு சார். அதுக்கப்புறம் வந்து கண்ணீர் வந்து வறண்டதுனால புஸ்ஸி அழுதுட்டு இருந்தாரு. அவர் கண்ணீரை கடன் வாங்கி அழுதுருக்காரு சார் எங்க தளபதி.
ம்.
ஆ.
ஆமா சார். நம்ம சின்ன வயசுல
சார் அந்த ஜி பூம்பால பண்ணுவாங்கல்ல கண்ணீரை கடன் வாங்கி, அந்த மாதிரி பண்ணிருக்காரு சார் எங்க தளபதி.
ஆமா ஆமா.
அப்படின்னு பத்தலனா ஒரு பத்து நிமிஷம் திரும்பி திரும்பி இப்படி நிமிந்தாராம் சார்.
ஓகே ஓகே.
என்னன்னு பார்த்தா எச்சி தொட்டு வச்சிருந்திருக்காரு.
அப்படி சரி சரி.
எச்சி தொட்டு வச்சு அழுதுருக்காரு சார்.
அதாவது ஒரு குடும்பம் வீட்லயே அழுதுகிட்டு இருக்கு, நீங்க வீட்டுக்குள்ள அழுதது போதும், கிளம்பி சென்னை வந்து என் மூஞ்சி முன்னாடி அழுதுட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ.
அப்ப இவரும் அழுதுருக்காரு. அவருக்கு அவருக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் வந்திருக்கு இல்லையா?
ஆமா சார்.
சார் உங்களுக்கு புரியுதா?
ம்.
வந்தவங்க யாருமே இங்க அழுகல.
ஓ
தளபதி தான் அழுதுருக்காரு.
போடுற போடுற.
அவங்கள வந்து அழுகவே விடல இவரு. ஒரு
ம்.
ஐயோ
மக்களை அழுக வச்சு பாக்குறவன் தலைவன் கிடையாது சார்.
ம்.
முட்டு முட்டு என்ன முட்டு. அடுத்து ம்
ம்.
அதனால அது மட்டும் இல்லாம
அடுத்து பேசுங்க. வேற நடுவுல இருக்கோ நீங்க சும்மாவே இருக்கீங்க, என்ன சும்மா இருந்து ஜெயிக்கலான்றதுக்கான கான்செப்டா?
ஆ, ஆமா சார், ஆமா சார்.
வேற வேற
தலை த- தளபதி வழியே எங்கள் வழி சார். அந்த வழியை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு.
ம்.
தலைவலி. Super super, very good.
அவர் எப்படி அமைதியா இருக்காரோ அதே மாதிரி இவர் அமைதியாவே இருப்பாரு.
அவர் உடல் ரீதியா எந்த மாதிரியான பிரச்சனைகள் சந்திச்சிருக்காரு?
சார் அவர் சாப்பிடவே இல்லை சார்.
அழு
ஆமா சார்.
அழுதுகிட்டே இருந்ததுனால சாப்பாடு உள்ள இறங்காம என்ன பண்றதுனே தெரியாம அந்த பணியாட்கள்லாம் அவங்களும் அழுதுருக்காங்க தளபதி சாப்பிடலையேன்னு சொல்லி.
ஆமா.
அழுது அழுது உடம்பே குறைஞ்சு போயிடுச்சு சார் அவருக்கு.
இந்த பா இந்த பாயிண்ட் சொல்லாத மாதிரி கஷ்டமா இருக்குமா அவர் சாப்பிடலன்னு நினைக்கிறேன்.
சார் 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 அழுவாதீங்க.
சாரிண்ணா, என்ன அழுவாதீங்கண்ணா, அண்ணா அழுவாதீங்க.
சரி சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க. சரி, சும்மா ஏதாவது சொல்லுவாங்க.
ம்.
சரி சரி, நம்ம அடுத்த தலைப்பு போவோம்.
ம்.
அறிக்கை மட்டுமே விட்டு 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 நம்மளால அரசியல் செய்ய முடியுமா?
கண்டிப்பா சார்.
எப்படி?
ம்.
சார், இந்தியாவிலேயே அதிக அறிக்கை யார் விட்டுருக்கா தெரியுமா?
சார்
உங்க கட்சி தான்.
ஆ
ஆ.
ஆனா தேவையானதுக்கெல்லாம் அறிக்கை விடலையே.
சார் நாங்க வந்து வெளில வந்து பேசணும்னா எப்படி பேசுறோம்? ஒரு துண்டி சீட்டை வச்சு அதை பார்த்து பார்த்து நாங்க பேசி
ம்.
ம்
அதை உங்களுக்கு புரிய வைக்கிறது கஷ்டம் சார்.
ம்.
ஆமா, அதனால துண்டு சீட்டே வெளியிட்டுலாம்.
நாங்க எழுதி ஒரு அறி விட்டுட்டோம்னா நீங்களே பார்த்து படிச்சு புரிஞ்சுக்கோங்க.
ஆமா, தளபதி வர்றது அலைச்சலு, பேசுறது அலைச்சலு,
ஆ செலவு
ம்.
செலவு.
தேவையில்லாத இதுதானே. இப்ப வெளில
ம்
சில டைம் பார்த்து படிக்கும் போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகுது, தப்பு
வந்தா ஆ
ம்.
தப்பா படிச்சிடறாரு, எவ்வளவு அசிங்கமா ஆகுது, கலாய்க்கிறீங்கல்ல நீங்க.
ம்.
ஆமா ஆமா
ஆ.
ஒண்ணு அது
ஆ, அதெல்லாம் தவிர்க்கணும்ல.
ஆமா
ஆமா ஆமா
அதையும் தாண்டி கூட்டம் வருது. நீங்க வீட்லயே நாலு நாலு பேரா உட்காந்து படிச்சிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆமா.
சார். இது மட்டும் இல்ல, அரசியல்னா என்ன, மக்களுக்கு வந்து வெயில்ல நிக்கிறது மட்டும் அரசியல் கிடையாது, அறிக்கை விடுறதும் அரசியல் தான் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
ம்.
Super super. இப்ப தமிழ்நாடு வறண்ட பூமி, அதை நாங்க மாற்ற போறோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆமா,
இது எப்படி நீங்க வந்து முட்டு கொடுக்க போறீங்க?
கண்டிப்பா வந்தா மாத்துவார் சார். நீங்க மாத்த மாட்டாருன்னு நினைக்காதீங்க.
ம் ம்
எல்லாரையும் அழ வச்சிருவாரு சார்.
ம் அரவழைச்சிருவாரு.
கண்ணீர்லயே தமிழ்நாடு வந்து வளமாயிடும். ஆ.
ஆ
அதாவது தமிழ் இந்த வறண்ட பூமியில தான் கோடி கோடியா சம்பாரிச்சது உங்க தலைவர்.
ஆ
இந்த வறண்ட பூமியில தான் மோதோ வந்து கோடி கோடியா அவங்க மாமனாரும் உள்ள சேர்ந்து சம்பாரிச்சிருக்காங்க. இந்த வறண்ட பூமியில தான் புஷி வந்து மாவட்ட செயலாளருக்கு லட்சக்கணக்கில் வாங்குறாரு. இந்த வறண்ட பூமியில தான் சிடிஆர் ஒரு பளபளன்ற கார்ல போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு இல்லையா? அந்த வறண்ட பூமியில தான் பாலவாக்கத்துல ஒரு சின்ன வீடு கட்டியிருக்காரு. அதை நம்ம நிச்சயமா அதை மாத்தியே ஆகணும் இல்ல?
அந்த வறண்ட பூமியில சம்பாரிச்ச காசுல விட்டுட்டு தான் சார் இப்ப திருப்பி வராரு.
நிச்சயமா.
ம்.
ஆமா ஆமா ஆமா.
அதை நீங்க பார்க்கணும்.
ஆமா சார்.
ஓகே.
முந்நூறு கோடி சார், முந்நூறு கோடி
முந்நூறு கோடி.
ம்.
சும்மா இல்ல.
முந்நூறு கோடிக்கு சைபர் சொல்லுப்பா.
ம்.
ஒண்ணு
மூணு, நாலு, அஞ்சு, ஆறு.
சரி, அடுத்த அடுத்த கேள்வி போவோம்.
ஆ.
பத்து பத்து சொல்லு, பத்து சொல்லு.
பத் பத்து சார்.
பத்து.
ஆ.
சூப்பர் தான், சூப்பர். ம். சரி, அடுத்த கேள்வி போவோம்.
ஆ.
இப்போ ஒரு ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் தலைவர் உங்களுடைய உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
ம்.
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 நான் மட்டுமே கஷ்டப்படக்கூடாது, நீங்களும் கஷ்டப்படக்கூடாது, நீங்களும் கஷ்டப்படாதீங்கன்னு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
உங்களுடைய சிரமங்கள், உங்களுடைய வலிகள், உங்களுடைய வேதனைகள் அது எந்த லெவல்ல இருக்கிறதுன்றதை நீங்கள் சொல்ல வேண்டும்.
இதுதான் சார் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகுன்னு நாங்க நினைக்கிறோம்.
ம்.
சொல்லுங்க.
நானும் கஷ்டப்படக்கூடாது, என்னோட தொண்டர்களும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு தலைவன் கிடைக்கிறதுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும் சார்.
ம். அப்படி.
ஆ, ஆமா.
ம்.
ஆமா சார்.
இருந்தாலும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ரொம்ப கஷ்டமா தான் சார் இருக்கு.
சரி.
நாங்க அதுக்கும் கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் கம்மி பண்ணி தர சொல்லி தளபதி கேட்டிருக்கோம்.
ஆமா.
ம்.
அவரும் பரிசீலனை பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
சார் அது மட்டும் இல்லாம ஒர்க் ஃப்ரம் ஹோமா இருந்தாலும் தளபதியை நேர்லயே பார்த்துட்டே வேலை செய்யற மாதிரியான ஒர்க் ஃப்ரம் ஹோமா இருந்தா இன்னும் ஜாலியா இருக்கும்.
போட்டோ மூஞ்சி முன்னாடி மூஞ்சில ஒட்டிடுமா?
ம்.
ஒரு ஏ ஃபோர் சீட் போட்டோ எடுத்து மூஞ்சில ஒட்டிட்டீங்கன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே வேலை செய்யலாம். எப்படி?
ஆமா சார். அது
ஆ?
அப்போ அப்பப்போ வீடியோ கால் கூட வருவார் சார் அவரு.
மாதிரி மத்
ஆஹா. ஆமா.
மத்த ஐடி விங்க்கெல்லாம் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க சார்.
ஆ.
எங்களுக்கு கொடுத்த ஒரே டாஸ்க்கு ஒரு நாளைக்கு பத்து வீடியோ மட்டும் போடணும், ரீல் போடணும்.
ரீல்ஸா?
ஆமா சார்.
ஆமா.
ஆ, ஆ, ஆ. சரி.
அது எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
அவதூற பரப்பலாம்.
எவ்வளவு பெரிய சமூக அக்கறை! இந்த மாதிரியான சமூக அக்கறை உள்ள இளைஞர்களை நாம் நிச்சயம் பாராட்ட வேண்டும். இந்த பின்கட்டை சேனல் வாயிலாக இந்த இளைஞரை நாங்கள் சிறந்த ஒரு சமூக ஆர்வலராக நாங்கள் வந்து அவார்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறோம்.
நன்றி சார்.
நிச்சயமாக.
நன்றி.
சரி. ஆ, அடுத்த ஒரே ஒரு கேள்வி.
சொல்லுங்க சார்.
நேற்றைய தினம் தல அஜித் அவர்கள் வந்து உங்களுக்கு பேசினாருன்னு சொல்றீங்க.
ம்.
ஆமா சார்.
ஆமா.
அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, இது ஒரு ஆள் மட்டும் காரணம் கிடையாது, எல்லாரும் காரணம்னு சொல்லியிருக்காரு.
ஆ.
அந்த மாதிரி அவர் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு சார். எனக்கு தெரிஞ்சு அடுத்த படம் அவருக்கு வருது, அதை வந்து இது பண்றதுக்கு அவர் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். ஆ.
அது அவர் படம் வரும்போது நாங்க
இன்னும் ப்ரொமோஷனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தம்பி, தம்பி தேவையில்லாம
ஆ.
அவர் படம் வரும்போது நாங்க பாத்துக்கிறோம்.
பேசக்கூடாது தம்பி. தம்பி தேவையில்லாம பேசக்கூடாது. இந்த கை சேகை தெரியுதா? இந்த கை சேகை இருக்குல்ல, இது என்ன ஆகும்னா, எப்பெல்லாம் எங்கெல்லாம் அவர் அந்த நடிகர் அஜித் அவர் போறாரோ, எவனாவது உங்களை மாதிரி ஆளுங்க விசில் அடிப்பான்.
ஆ.
அப்ப அவர் என்ன செய்யுமா, ஒழுங்கா ஓட்டிடு, உன் வேலை உன் குடும்பத்தை போய் பாரு, அவ்வளவுதான்
ஆ.
ம்.
அப்படி ஒரு இடத்துல சொன்னாரு.
ஆ.
இந்த மாதிரி கோவிலுக்கு திருப்பதிக்கு போகும்போது ஒருத்தன் அதே மாதிரி தலை தலை கோவில் அவ்வளவுதான் ஒண்ணு அப்படின்னு மிரட்டினார். இந்த மாதிரி ஒரு சுய ஒரு கட்டுப்பாடை தொண்டர்கள் எல்லாருக்கும் இந்த இந்த பப்ளிசிட்டி பைத்தியம் மாதிரி உங்க தலைவர் அவர் ஏதாவது சொல்லியிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமா?
ம். சார் தொண்டர்களை மிரட்டுறது, ரசிகர்களை மிரட்டுறதுலாம் ஒரு பண்பா சார்?
ஆ.
ஓ, அது
எங்க தளபதி அதை பண்ண மாட்டாரு
ம்.
உரிமையான மிரட்டல். ஒழுங்கா ஓடிரு தம்பி போரு அப்படின்றது. வந்து ஒரு லாரி பஸ்ஸு கீழே ஒருத்தன் விழுகிறான், சாகலையா அப்படின்னு பாக்குறது இல்ல, சரியா?
சார் அது வந்து எவ்வளவு அழகா அவர் வந்து இது பண்றாரு, ரசிகர் வந்து மதிக்கிறாரு சார் அவரு.
சார்.
தம்பி அந்த வீடியோல இன்னும் ரெண்டு மூணு வார்த்தை தெளிவா சொல்லியிருக்காரு. தனிநபருக்காக இங்க ஒரு பெரிய கூட்டம் கூடுற, அது அது வந்து ஒளியணும்னு சொல்லியிருக்காரு. அது அது ஒளியணும்னு சொல்லியிருக்காரு. அது எதுக்காக தெரியுமா?
ம்.
அதுக்காக அதுக்காக
உங்களை மாதிரி ஆளுங்களுக்காக தான்.
சார் எனக்கு தெரிஞ்சிருச்சு சார்,
இல்ல
ம்.
தலை இருநூறு ரூபா வாங்கிட்டாரு சார்.
ஆமா.
வாங்கியிருப்பாரு,
இருக்கும்
ஆமா, ஆமா.
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும்.
இருக்கு, இருக்கும்.
வாங்கிட்டாரு
ஆமா ஆமா,
அப்படியா?
வாங்கிட்டாரு, இருநூறு ரூபாய் வாங்கிட்டாரு.
இன்னொன்னு, தனி நபருக்காக தனி நபராக கூட்டம் சேருதுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
ம்.
இப்ப அடுத்த தலைவரோட படம் வருது இல்ல, அந்த படத்துக்கு யாரும் போகாதீங்க, அவர் மார்க்கெட்டை சரிக்கணுங்கிறது.
அவருக்கு வரல, அவருக்கு கூட்டம்
பாக்ஸ் ஆபீஸ் ஆ
ம்.
வரல, பொறாம.
பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் வந்து தவிர்க்கணும்னு அவர் பேசியிருக்காரு சார். இவ்வளவு நாள் பேசாம எதுக்கு இப்ப வந்து பேசணும்?
ஓ, அங்க பாருங்க, தலைவர் பாலவாக்கத்துல இருந்து வெளியில வீட்டுக்கு போறாரு பாருங்க, சீக்கிரம் பாருங்க.
ம்.
அங்க பாத்தீங்களா எப்படிடா இவங்களை சமாளிச்சு வெளியே வரட்டுறதுன்னு நினைச்சேன். ரொம்ப நல்லது.